நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரிப்பு சிரிப்பு பலவிதம். சிரிப்புனால் நமக்கு மனித இனத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் என்னங்கிறது டாப்பிக்கில் பார்க்கலாம். என்னையா அது சிரிக்கிற சிரிக்கிறத பற்றி ஒரு டாப்பிக்காக நினைக்கலாம். விஷயமே அங்கே தான் இருக்குது. வாழ்க்கையில் சிரிப்பு முக்கியமா, அழுகை முக்கியமா? சிரிப்பு தான் முக்கியம். சிரிக்க சிரிக்க தான் வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் கிடைக்கும். சிரித்து கொண்டே இருந்தோமானால் நமக்கு உடலில் உடலில் இருக்கக்கூடிய ஹெல்த் நல்லாயிருக்கும். ஹெல்த் நல்லா இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லா வேலையும் செய்யலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, உடல் சக்திக்கு என்ன காரணம்னா சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, ஜீரணமாக நல்லபடி நமக்கு சக்தியாக வரணும்னா நம்ம சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வேணும்? சிரிக்கணும். சிரிக்கும்போது நம்முடைய உதடுகள் உதடுகள் விரித்து சிரிக்க வேண்டும். அப்படி சிரித்தோமானால் அது வந்து அந்த நரம்புகள் ஆகப்பட்டது நமக்கு மூளைக்குள்ளே சென்று சென்று நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில தேவையான அணுக்களை அது ஆக்டிவேஷன் பண்ணுது. எது? சிரிக்கிற சிரிப்பு, சிரிக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு வைப்ரேஷன், சிரிக்கும்போது வரக்கூடிய ஒரு அதிர்ச்சி, அதுவும் அதிர்ச்சி தான். ஸோ சந்தோஷமான சிரிக்கல் கேட்கும்போது நம்ம ஜோக்கை பா ஜோக்கை பார்த்து சிரிக்கிறோம். அப்படி சிரிக்கிறோம் இல்லையா? சிரித்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு சக்கரங்களும் நன்றாக இயங்குமாம். ஸோ இப்போ ஆறு சக்கரங்களும் நன்றாக இயங்கினாலே போதுமானதே, நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் தானே. அதையே நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். சிரிக்கிறதுக்கே நம்ம யோசிக்கிறோமே. எப்போ பார்த்தாலும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு எது பேசினாலும் கோவப்பட்டுக்கிட்டு இல்லை கவலையோடு உட்காந்துக்கிட்டு ஆண்டவனே காப்பாற்று. எங்கே போய் காப்பாற்றுவான்? உங்கள் கையில் வெண்ணெயை கொடுத்துட்டான், அதை உருக்கி நெய்யாக்கி சாப்பிட வேண்டியதானே. வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலைஞ்ச கதையாக இருக்குது இப்போ நீங்கள் சொல்கிறது. அந்த மாதிரி தான் இருக்காது. அதனால் சிரிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்ச்சி, உணர்வு, அந்த உணர்வை நாம் அதிகமாக்கி கொண்டே போனால் வாழ்க்கையில் என்ன பண்ணலாம்? வெற்றி நிச்சயம். அப்போது இப்போ சிரிக்கிறதுனால இப்போ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா லாஃபிங் தெரப்பின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுக்கு ஒரு கிளாஸே எடுக்கிறாங்க, ஒரு மெடிடேஷனாக இருக்குது. ஸோ சிரிக்க கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி சிரிக்கணும்? சத்தம் போட்டு சிரிக்கணுமா, இல்லை சத்தம் இல்லாமல் சிரிக்கணுமா, புன்முறுவல் பூக்கணுமா, என் எஸ் கிருஷ்ணன் ஐயா ஒரு பாட்டு பாடுவார், ஒரு சிரிப்பை பற்றி. இந்த மாதிரி சிரித்தா அவன் இந்த மாதிரி ஆள். இதெல்லாம் உண்மைங்க. இப்போ சொல்லுவாங்கல்ல, பல்லு இழிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க. பல்லு இழிக்கிறதுக்கு அர்த்தம் என்ன? ஸோ உனக்கு வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான், ஏதோ ஒரு ஃபேவரை உன்கிட்டேருந்து வாங்க, ஃபேவர் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி பல்லை காட்டுகிறான், இழிக்கிறான்னு சொல்லுவாங்க. பல்ல பல்ல கெஞ்சாதம்பாங்க. அப்படி அது ஒரு ஸ்லங் இருக்குது சேலம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, பல்ல பல்ல கெஞ்சாதன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது அந்த அந்த சிரிப்பு சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்ச்சிக்கு நிறைய விஷயங்கள் உடம்புல நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மை பார்ப்பு பார்க்கும் எதிராளி கூட அதிலே மயங்கி விடுவார்கள். சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாள் அப்படின்னு பாட்டு வந்திருக்குல்ல. ஸோ அந்த சிரிப்புனால தான் நம்ம உலகத்தையே மயக்கணும். சில அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய திரை திரைப்பட கதாநாயகர்கள், கதாநாயகிகள்லாம் சிரிப்பாங்க நல்லா. அந்த சிரிப்பை புன்னகை அரசின்னு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிரிப்பு ஒன்றே போதும், அந்த சிரிப்புக்கு வேண்டியே உலகமே அவனுக்கு அடிமையாகும். ஸோ அப்போ அந்த சிரிப்புங்கிற அந்த ஒரு விஷயம் சந்தோஷத்தை மட்டும் குறிக்கிறது இல்லை, அது வந்து ஒரு வசிய சக்தி. சிரிக்க சிரித்து பழக வேண்டும். சும்மா நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே சிரிச்சு <laughs> போயிடணும்ல. ஒரு ஜோக் ஒரு ஜோக்கு நம்ம கேட்டாலோ, ஜோக்கு பண்ணுறதை பார்த்தாலோ வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும். இப்போ நிறைய நோயாளிகள் கூட பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி லாஃபிங் தெரப்பின்னு சொல்லக்கூடிய அந்த சிரிப்பை வந்து கொடுத்து என்ன பண்ணுறாங்க, நோயை குணப்படுத்துகிறாங்க. இசை போல் மியூசிக் தெரப்பின்ற மாதிரி லாஃபிங் தெரப்பி இருக்குதுங்க. அப்போ நம்ம அந்த சி அப்போ அந்த தெரப்பிக்கும் கிரப்பிக்கும் எதுவும் போகாமல் நம்மளே தினமும் அஞ்சு நிமிஷம் தனி ரூமில் உட்காந்து ஹஹா ஹஹா ஓஹோ he he நல்லா வாயை திறந்து மனசை விட்டு சிரித்தோம்னா உடம்புல எந்த வியாதியும் வராது, இருந்தாலும் வெளியே போயிடும். எல்லாத்துக்கும் மேலே நம்மளுடைய மேலே இருக்கார் இல்லையா, ஒயிட் பாக்ஸ் சொல்லுவேன், மண்டை கசாயம், அவர் வந்து ரொம்பவும் சுகமாக இருப்பார். நம்ம சிரித்தால்தான் மேலே இருக்கக்கூடிய அந்த மூளையில் இருக்கக்கூடிய சில அணுக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த அணுக்கள் வேலை செய்ய ஆரம்பித்தா தான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏழாம் அறிவு வேலை செய்யும். ஏழாம் அறிவு வேலை செஞ்சோம்னா நமக்கு என்னாகும், மேலே இருக்கக்கூடிய சூப்பர் கான்சியஸ் மைண்ட்னு சொல்லக்கூடிய அந்த இறை இறைநிலையோடு நாம் தொடர்பு கொள்ள முடியும். அப்போது நம்ம சிரிக்க மறந்த கதை அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அப்போ சிரிக்காமையே நம்ம சில விஷயங்கள் விட்டுட்டோம்னு அப்போ நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது, நல்ல பேர் வாங்க முடியாதுங்க. அதுக்குன்னு ஒரேடியாக இழிச்சவாயன்டாவன் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு என்ன, எது எது சொன்னாலும் சிரிப்பான் அவன், எதுக்கெடுத்தாலும் இழிப்பான். இழிப்பு இழிப்பு அதாவது அந்த சிரிப்புங்கிறத கேவலமாக இழிப்புன்னு பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அப்படி கிடையாது.
கண்டிப்பாக ஒருத்தன் ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறான்னா கண்டிப்பாக அந்த சிரிப்பில் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அந்த அர்த்தங்கள் என்னங்கிறது நம்ம தான் புரிஞ்சுக்கணும். போக போக நம்முடைய அதோடைய அனுபவத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சிரிப்பு நல்லதா, இந்த சிரிப்பு நம்மளை கெடுக்கிறதுக்கா, இல்லை இந்த சிரித்து நம்மளை வந்து நம்மளை வந்து குண்டக்க மண்டக்க கீழே கொண்டு குப்பையில் கொட்ட போகிறானா, இல்லை சிரித்து நம்மளை மயக்கிறானா, இல்லை சிரித்து நம்ம அன்பை பெறானா, இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஸோ சிரிப்பு என்னக்கூடிய அந்த ஒரு உணர்ச்சிக்கு ஏகப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தியரியை எழுதலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம என்ன அந்த உணர்ச்சியை நம்ம வந்து முழுமையாக உணர வேண்டும், அதுதான் முக்கியம். சரிங்களா? அதனால் அடிக்கடி நம்ம தனிமையாக இருந்தாலும் சிரிச்சுக்கலாம். பத்து பேருக்கு முன்னாடி ஈன்னு இழிச்சிங்கன்னா ஓ பைத்தியம் போட்டுருவாங்க. தண்ணீர் ரூமில் கண்ணாடி கண்ண தண்ணீர் ரூமில் போய் உட்காந்து கண்ணாடிக்கு முன்னால் போய் சிரிங்க. நல்லா சிரிச்சிங்கன்னா சிரிப்பு என்னாகும், உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாற்றையும் கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது எதை பாராட்டணும்? சிரிப்பை பாராட்டணும். சரி பரவாயில்ல, நான் சிரித்து சிரித்து பேசுனதுனால தான் மக்கள் வந்து என்னை என்னை லைக் பண்ணுறாங்க, நான் சிரித்தனால தான் அவங்க எனக்கு நான் வந்து அவங்கள கவர்ந்துருக்கிறேன். அது இல்லாமல் சிரிப்போட எல்லா விஷயமும் ஒன்று சேரும் பொழுது அது நமக்கு ஒரு பூரிப்பை கொடுக்கும். பூரிப்புனா என்ன? பூரிப்புனா என்னங்க? நம்முடைய ஒரு சந்தோஷத்தின் உச்சக்கட்டம் தான் பூரிப்பு. ஆனந்தம்னு சொல்லுவாங்களே, அதுதான். பேரானந்தம் வேறு. நான் சொல்கிறது சிரிப்போட உச்சக்கட்டம் ஆனந்தம், அவ்வளோதான், சந்தோஷம். ஸோ அதை கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு மனிதனுடைய உணர்வுகளில் முக்கியமான ஒரு உணர்வு அந்த சிரிப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு செயல், அந்த உணர்வு மட்டும்தான். ஆகவே சிரிப்பை நாம் என்ன பண்ணணும்? அடிக்கடி சிரித்து பழகணும். பழகிக்கங்க, வாங்க பழகலாங்கிற மாதிரி சிரித்து பழகுங்க. முதல்ல தனி ரூமில் உட்காந்து ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி உட்காந்து சிரித்து பழகுங்க. உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நீங்களாகவே உணர முடியும். அதனால் வாழ்க்கையுடைய தத்துவம் என்னென்னா வெற்றி. வெற்றி தான் நம்ம இலக்காக இருக்கணும். ஸோ அந்த இலக்கை, வெற்றிங்கிற இலக்கை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி சிந்திக்கணும், சிரிக்கணும், செயலாற்றணும். சிசி சே, சி சிந்திக்கணும், சி சிரிக்கணும், சே செயலாக்கணும். சிசி சேங்கிற அந்த ஃபார்முலா வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் ஒன்றிணைந்து உங்கள் வாழ்க்கையை முன்னேறும், முன்னேற்றிவிடும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.